இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பெட்டிக்கோட் வந்து எப்படி தைக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். 1.5 வயசு குழந்தைக்கு வந்து பெட்டிக்கோட் மாடலில் எப்படி தைக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ ஏற்கனவே வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். அதை பார்த்துட்டு வந்து இந்த ஸ்டிச்சிங் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு பக்கமே ரவுண்ட் நெக்கு தான் கட் பண்ணியிருக்கோம். ரவுண்ட் நெக்கை கட் பண்ணிவிட்டு ரவுண்டில் தையல் போட்டுட்டு அங்கங்கே வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து தச்சு திருப்பிக்கோங்க. நீங்கள் முத முத தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் குட்டி குழந்தைக்கு தச்சு பழகுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஈஸியாக வந்து பழகிடலாம். எடுத்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 வயசு 10 வயசுக்கு மேலே வந்து நீங்கள் பழகும்போது உங்களுக்கு அந்த லென்த்துன்றது அதிகமாக இருக்கும், பழகுறதுன்னு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் குட்டி குட்டி பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் பழகுனீங்க அப்படின்னா அதோட ட்ரெஸ் வந்து நம்ம கைக்குள்ளே வந்து தைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஈஸியாக வந்து நம்மளுக்கு வந்து புரியும். ஃபஸ்ட்டு தைக்கிறவங்களுக்கு தச்சு பழகிட்டீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒரே மாதிரி தைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் புதுசாக தைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குட்டியாக தைக்கும்போது டக்குன்னு வந்து அதை பிக்கப் பண்ணிக்கிடுவாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குழந்தைங்க வந்து ஃபஸ்ட்டு தைச்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியும். ரெண்டு பக்கமே நம்ம ரவுண்ட் நெக்கு தான் வச்சுருக்கோம். பின்னாடி வந்து பேக் பட்டன் வந்து வைக்கணும். நம்ம பேக் பட்டனுக்கு வந்து வெட்டலை, நம்ம கழுத்து தச்சு திருப்பிட்டு நான் வீடியோவில் வந்து எப்படி நான் சொல்கிறேனோ அதே மாதிரியே வந்து ஃபாலோ பண்ணி இந்த பின் கழுத்துக்கு நீங்கள் பின்னாடி வந்து கட் பண்ணிவிட்டு ஊக்கு வைக்கிறதுக்கு வந்து நீங்கள் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ ஈஸியாக தைக்கணும் அப்படின்னா நம்ம பேக் பட்டனில் அந்த வெட்டாமல் அந்த கழுத்து பகுதியை நம்ம தச்சு திருப்பிட்டு நம்ம அங்கங்கே என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம பேக் பட்டன் வைக்கிறது ஈஸியாக வந்து பண்ணிடலாம். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேக் பட்டனுக்கு ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு கழுத்தெல்லாம் தைப்பாங்க. அது வந்து நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். இது வந்து நம்ம எப்பயுமே வந்து நம்ம ஈஸியான மெத்தடில் தான் நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து வீடியோ போடுறோம். இப்போ ரெண்டு பக்கமுமே நம்ம தச்சு திருப்பியாச்சு. இப்போ நம்ம சமமாக வச்சுட்டு அந்த மொத்தமாக எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ குட்டியோனா இருக்குது அப்படின்றத பாருங்கள். இது தைக்கிறது நம்மளுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்கும் நீங்களே பாருங்கள். மெத்தடு மட்டும் நம்மளுக்கு வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும், சைஸ் மட்டும் நம்மளுக்கு வேறுபடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து பகுதியெல்லாம் நம்ம தச்சு திருப்பிட்டு அந்த ஹாம் கொல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ரெண்டாக வந்து வெட்டியிருக்கோம். இப்படி வெட்டும்போது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து முன்பக்கம், நம்ம முன்பக்கம் எப்பயுமே வந்து குடஞ்சி வந்து கட் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த இடம் தூக்கிட்டு இருக்காது. இப்போ குடஞ்சி வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நம்ம பாவாடைக்கு வந்து வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குச்சியோ உங்களுக்கு என்ன வைக்கிறதுக்கு தோதாக இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு பென்சில் இருந்துச்சு, அதை வச்சு நான் அந்த தைக்கிறேன். உங்களுக்கு குச்சி இருந்துச்சுன்னா கூட குச்சி வச்சு அந்த மடிப்பை வச்சிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். நீங்கள் இல்லாட்டியும் கையிலே வைங்க. கையில் தைக்கிறத விட இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு தைக்கும்போது இன்னும் அந்த மடிப்பு வந்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி மடிப்பாக வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி அந்த சைட்லேயும் நம்ம குட்டி குட்டி மடிப்பு வந்து வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல டாட் பிடிக்கணும். ரெண்டு சைடுமே நம்ம டாட் வந்து பிடிக்கணும். டாட் பிடிச்சாதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சேஃபே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்க்கும்போதே அழகாக தெரியும். டாட் பிடிக்காமல் இருக்கும்போது வந்து முழுக்குன்னு தெரிகிற மாதிரி இருக்கும். இது டாட் பிடிச்சோம் அப்படின்னா அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு பக்காவாக வந்து நிற்கும். அந்த லூஸ் விழுகாமல் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் அந்த பட்டி வந்து கிராஸ் வந்து நம்ம பிடிக்கிறோம். இப்போ பட்டன் பட்டி வச்சிடலாம்.
இதில் கட் பண்ணுறது மட்டும் நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா தைக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ நம்ம வெளி பீஸில் வந்து அந்த மடிப்பு வச்சுருந்தோம். இப்போ அதே மாதிரி நம்ம லைனிங்கும் அதே அளவுக்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி மடிப்பாக வச்சு நம்ம தனியாக வந்து மடிப்பு வச்சுக்கணும். ரெண்டையுமே வந்து ஒன்றா மடிப்பு வச்சோம் அப்படின்னா முன்ன பின்ன இருந்துச்சு அப்படின்னா நேற்று ஏதோ ஒரு தப்பாயிருச்சு அப்படின்னா நம்ம மறுபடியும் வந்து ரெண்டுமே பிரித்து நம்ம சரி பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தனித்தனியாக அந்த மாதிரி நம்ம தச்சு வச்சுட்டோம் அப்படின்னா ஏதாவது கூட குறையா இருந்துச்சு அப்படின்னா நம்ம பிரிக்கும் போது அது தனித்தனி பீஸாக வந்து வந்துடும். நம்ம எப்பயுமே வந்து ஒரு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் நம்ம எப்பயுமே நம்ம ப்ளவுஸாக இருக்கட்டும் இல்லை ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண எது நம்மளுக்கு எது வசதி இருக்கோ அந்த மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ண கற்றுக்கிறணும். இப்போ வந்து நம்ம லைனிங் வந்து இதில் ஜாயின் பண்ணிட்டோம். இதே மாதிரி ரெண்டு பீஸ்லையும் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம மடிப்பு வச்சோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி நம்ம அயன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஜாயின் பண்ணலை, ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி மடிப்புகளை வந்து அயன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மடிப்பு சேஃப் வந்து எப்போ நம்ம ஒரு துவைச்சி வச்சா கூட அந்த மடிப்பானது போகவே போகாது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு அயன் பண்ணுறது தான் லாஸ்ட் வரைக்கும் அந்த மடிப்பு வந்து நம்மளுக்கு எப்பயுமே வந்து இந்த மாதிரி நீட்டாக இருக்கும். இதே வந்து நம்ம பாவடையை ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம அயன் பண்ணோம் அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து அந்த மடிப்பு அப்படின்றது தெளிவாக இருக்காது. அதுக்கு தான் வந்து நம்ம முன்னாடியே வந்து அயன் பண்ணிடுறோம். இப்போ வந்து நம்ம அப் ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு வந்து எப்பயும் போல் நம்ம இந்த லைனிங் பீஸோட ஜாயின் பண்ணி அந்த பப் ஸ்லீவ் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு அதே மாதிரி இந்த ஸ்லீவ்லையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் துணி வந்து பத்தலை, அதனால் வந்து இந்த இடத்துல மட்டும் நான் ஜாயிண்ட் கொடுத்துக்கிறேன்.
இப்போ ஜாயிண்ட் கொடுத்துட்டு அந்த இடத்துல நம்ம எப்பயும் போல் லைனிங்கோட ஜாயின் பண்ணி விட்டுடலாம். ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணிவிட்டு ரெண்டுமே வந்து ஈவனான அளவில் இருக்கா அப்படின்ற பார்த்துட்டு அதில் வந்து நம்ம பஃப் வந்து வச்சிடலாம். நிறைய டிசைன் ப்ளவுஸ் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். மறக்காமல் ஒவ்வொரு வீடியோ வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு அன்னன்னைக்கு வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நீங்கள் ப்ளவுஸோ எல்லாமே வந்து கற்றுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு மடிப்பாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு 3 மடிப்பு வச்சோம் அப்படின்னா அந்த பஃப் வந்து நம்ம அழகாக வந்து தூக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி மடிப்பாக வந்து ஒரு 3 மடிப்பு 4 மடிப்பு வர மாதிரி, இந்த மாதிரி குட்டி பிள்ளை தானே அப்படின்றதுனால ஒரு 3 மடிப்பு 4 மடிப்பு வச்சா போதும், அது சூப்பராக வந்து இருக்கும். இப்போ வந்து நம்ம ஈஸியாக வந்து நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம ஜாயின் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதை சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா பெட்டிக்கோட்டு அப்படின்னா முன்னாடி அந்த பின்னாடியும் நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு ரோல் பண்ணி வந்து தைப்பாங்க. அது வந்து கொஞ்சம் நம்ம கஷ்டமாக இருக்கும். பிகினர்ஸாக இருக்கும்போது நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சைடு ஜாயின் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். அந்த சுத்தளவு வந்து உங்களுக்கு பத்துமோ பத்தாதோ, நம்ம ரோல் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிருச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து நம்ம பிரிக்கணும், மறுபடியும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும், நிறைய வேலைகள் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணி தைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இந்த மெத்தடில் நீங்கள் ஏற்கனவே வந்து தைச்சிருக்கீங்களா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அந்த சேலையிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய டாப் மாதிரி நம்ம ஒரு கெவுன் மாதிரி தைப்போம். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயின் இந்த மெத்தடு தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சைடு ஜாயின் பண்ணும்போது அந்த லூஸாக இருந்தாவோ டைட்டாக இருந்தாவோ பிரிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சுடிதார் எப்படி நம்ம பிரித்து பண்ணுவோமோ அது மாதிரி இதுவும் அந்த சைடில் வந்து நம்ம ஈஸியாக வந்து பிரிச்சுக்கலாம். அதுக்காக நான் இந்த மெத்தடில் வந்து நான் இந்த டிசைன் வந்து முடிச்சிருக்கேன். ரோல் பண்ணி அடிக்கிறது வந்து கரெக்டாக வந்து தைக்கிறவங்க அந்த ரோல் பண்ணி அடிச்சிருவாங்க. இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா அந்த ரோல் பண்ணி அடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தான் இப்போ பிகினர்ஸுக்காக தான் இந்த வீடியோ நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு போடணும் அப்படின்றதுக்காக நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த ரெண்டு பீஸுமே முன்னாடி பின்னாடி நம்ம தனியாக தைச்சிட்டு எப்பயும் போல் அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணி அந்த ஸ்லீவை நம்ம ஜாயின் பண்ணும்போது நம்ம சுடிதார் மெத்தடில் மாதிரியே தான் அப்படியே லாஸ்ட் முடிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பெட்டிக்கோட்டு வடிவத்தில் சூப்பராக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து முழுமையாக மொதல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஒரு வீடியோ நம்ம பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா அந்த வீடியோ நம்மளுக்கு வேணும், அது பயனுள்ள வீடியோ அப்படின்றத நம்ம பார்க்க வந்திருப்போம். ஏதோ வீடியோவை நம்ம ஒரு ரீல்ஸ் பார்க்குறோம், அதை தள்ளி விட்டு போயிட்டே இருக்க மாதிரி வந்து நம்மளுடைய வீடியோ வந்து தள்ளி விட்டு போகக்கூடாது. ஏன் அப்படின்னா ரீல்ஸ் பார்க்குறது அப்படின்றது வேற, நம்ம தொழில் மூலியமாக நம்ம ஒரு வீடியோ பார்க்குறது அப்படின்றது வேற. அப்போ நம்மளுக்கு வேணும் அப்படின்ற போது நம்ம இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும் அப்படின்றத நம்ம அந்த வீடியோக்குள்ளேயே வந்திருப்போம். அதையே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது அப்படின்னு அந்த வீடியோவை நீங்கள் ஒரு தடவை பார்க்குறதுக்கு ஒரு 2 தடவை 3 தடவை பார்க்குற மாதிரி அந்த வேலை வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண தான் ஆகும். அதுக்கு வந்து நம்ம ஒரு தடவை ஸ்கிப் பண்ணாமல் அதை முழுமையாக பார்த்துட்டோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய டிசைன்.
நீங்கள் ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் வந்து கண்டிப்பாக தச்சு பாருங்கள். தச்சு பார்த்துட்டு உங்களுக்கு இது ஈஸியாக இருந்துச்சா இல்லை புரியலையா புரிஞ்சதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஸ்லீவ்லாம் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக வந்து கவனிக்கணும். நம்ம எந்த அளவு வந்து தைக்கிறோம், இந்த இடுப்புக்கு கீழே வந்து நம்ம ஒரு கொஞ்சம் தூரம் வந்து மொத்தமாக வந்து ஜாயின் பண்ணணும்னா அதுக்கடுத்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெளி பீஸில் தான் நம்ம தையல் வந்து போட்டு எடுக்கணும். அந்த உள் பீஸை வந்து ரெண்டாவது தையலில் தான் நம்ம போடணும். மறுபடியும் மேலேருந்து வந்துட்டு இப்போ உள் தையல், அதாவது லைனிங் பீஸில் நம்ம செகண்ட் தையலை வந்து நம்ம லைனிங் பீஸில் அடிக்கணும். ஏன்னா நம்ம லைனிங் பீஸையும் சேர்த்தே நம்ம நெட்டுக்கும் அடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வெளி பீஸ் எப்பயுமே வந்து கூட கொடுத்துருப்போம், லைனிங் பீஸ் வந்து கம்மியாக கொடுத்துருப்போம். அப்போ சேர்த்து அடிச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து நம்ம பாவாடை விரிவடைவாமல் ஒடுக்கமாக வந்து வர்ற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் அந்த இடுப்பளவு வரைக்கும் நம்ம அந்த 4 பீஸையும் சேர்த்து அடிச்சுட்டு அந்த இடுப்பு முடிஞ்சதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் தெளிவாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்படியே வெளி பீஸில் நான் அடிச்சுட்டு வந்துடுவேன். அது மறுபடியும் விட்டுட்டு அப்புறம் செகண்ட் தையல் தான் நம்ம வெளி பீஸில் வந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். இதை மட்டும் நீங்கள் கவனமாக அடிச்சிருங்க. ஏன்னா ரெண்டும் சேர்த்து அடிச்சிடாதீங்க. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு வீடியோ நான் சொல்கிறதையும் வீடியோ நீங்கள் புரிஞ்சு நீங்கள் இப்போ தச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து தச்சிடலாம். இப்போ சைடு ஜாயிண்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைனிங் பீஸ் வந்து கீழே வந்து மடக்கி அடிக்கணும். ஏன்னா வெளி பீஸை விட லைனிங் பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது, அது உள் கூடி தான் நம்மளுக்கு இருக்கணும் லைனிங். அதனால அந்த பீஸெல்லாம் இல்லாமல் அது எந்த அளவுக்கு நம்ம உள்ளே மடக்கி அடிக்கணுமோ அடிச்சுட்டு இப்போ நான் உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன் அது வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். சும்மா வந்து நம்ம ஒரு வீட்டில் இருக்க சும்மா பீஸில் தான் நம்ம தச்சிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதே வந்து நம்ம ஒரு கிளாத் எடுத்து நம்ம ஒரு நிறைய இன்னும் வந்து மடிப்பு நிறைய வச்சு கூட நம்ம தைக்கலாம். இருக்க துணியில நான் தைக்கிறதுனால இந்த மடிப்பு வந்து இவ்வளோ கம்மியாக இருக்குது. இருந்தாலும் இன்னும் வந்து நிறைய மடிப்பு வேணும் அப்படின்னா கூட நம்ம வச்சுக்கலாம். உள்ளேயே மடிச்சு மடிச்சு வைக்கும்போது இன்னும் வந்து அந்த பஃப் ஆனது நிறைய இருக்கும். இருக்க துணியில தச்சு ஒரு பெட்டிக்கோட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு தச்சுட்டேன் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.